அடுத்ததாக we round up.
மின்சார கட்டணத்தை கணிசமான அளவு குறைப்பது அரசாங்கத்தின் எதிர்பார்ப்பு என ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க தெரிவித்துள்ளார். இலங்கை வர்த்தக சம்மேளனத்தின் பிரதிநிதிகள் குழுவுடன் நேற்று இடம்பெற்ற கலந்துரையாடலின் போதே ஜனாதிபதி இதனை குறிப்பிட்டுள்ளார். நாட்டின் பொருளாதாரத்தை பலப்படுத்தி இதற்கு இணையாக நாட்டு மக்களுக்கு சலுகைகளை பெற்றுக் கொடுக்க நடவடிக்கை எடுக்கப்படும். அடுத்த சில வாரங்களில் மின் கட்டணத்தை குறிப்பிடத்தக்க அளவில் குறைக்க எதிர்பார்த்திருப்பதாகவும் ஜனாதிபதி தெரிவித்துள்ளார். கொழும்பு மற்றும் அதனை சுற்றியுள்ள பகுதிகளில் அழகு சாதன பொருட்களை விற்கும் கடைகளில் விற்பனை செய்யப்படும் பல்வேறு அழகு சாதன பொருட்களை வாங்கும் போது கவனமாக இருக்குமாறு நுகர்வோர் அதிகார சபை பொதுமக்களை கேட்டுக் கொண்டுள்ளது. இந்த அழகு சாதன பொருட்களில் பெரும்பாலானவை தரமற்றதாகவும் பெரும்பாலும் தோலுக்கு தீங்கு விளைவிப்பதாகவும் அதிகார சபை சுட்டிக்காட்டியுள்ளது. விசா இன்றி நாட்டில் தங்கியிருந்த ஆறு வெளிநாட்டவர்கள் சீதுவ பகுதியில் கைது செய்யப்பட்டுள்ளனர். குடிவரவு குடியகழ்வு சட்டத்தை மீறி வெளிநாட்டவர்கள் குழு ஒன்று செயற்படுவதாக கிடைத்த தகவலின் அடிப்படையில் மேற்கொள்ளப்பட்ட சுற்றிவளைப்பின் போதே சந்தேக நபர்களை கைது செய்ய முடிந்ததாக போலீசார் தெரிவித்தனர். கொழும்பு இந்து மகளிர் மன்றம் செயற்பாட்டு குழு கொழும்பு நட்புறவு சங்கம் நடாத்தும் ஜெய்ப்பூர் செயற்கை உறுப்புகள் திட்டத்திற்கு இரு செயற்கை கால்களை அன்பளிப்பாக வழங்கியுள்ளனர். துவிச்சக்கர வண்டியில் பயணித்த போது ஏற்பட்ட வாகன விபத்தில் சிக்கி காலை இழந்த பண்டாரவளையை சேர்ந்த பெண் ஒருவருக்கும் இரத்த குழாய் நோயினால் தனது காலை இழந்த கினிகத்தேனையை சேர்ந்த நபர் ஒருவருக்கும் இந்த செயற்கை கால்கள் வழங்கி வைக்கப்பட்டன.
இலங்கையின் முதல் நிலை முதற்தர செய்தி வழங்குனர் Virakesariயின் குறும் தகவல் செய்திகளை உடனுக்குடன் தமிழில் பெற்றுக்கொள்ள டயலாக் வலையமைப்பிலிருந்து ஆர் இ ஜி இடைவெளி வி கே என்று பதிவிட்டு எண்பத்தேழு தொள்ளாயிரத்து அறுபது என்ற எண்ணுக்கு குறுஞ்செய்தி ஒன்றை அனுப்புங்கள். Virakesari செய்தியுடன் இணைந்திடுங்கள்.